இந்த மாதிரி இருக்க உங்கள் கேஸ் ஸ்டவ்வை இந்த மாதிரி பளிச்சுன்னு மாற்றணுமா? ஸோ அதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஒன்றுமே இல்லைங்க. காஞ்ச லெமன் இல்லை, என்கிட்ட காஞ்ச லெமனே இல்லை, ஃப்ரெஷ் லெமன் கூட வாங்கிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்லை ரொம்ப காஞ்சிருக்கு யூஸ் பண்ணலாம்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ வேஸ்ட்டாக நீங்கள் குப்பையில் போடுற லெமனாக கூட இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த லெமனை கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு வாட்டரில் ஃபுல்லாக ஜூஸ் எடுத்துக்கோங்க. நல்ல லெமனாக இருந்தாலும் ஓகே, ட்ரையான லெமனாக இருந்தாலும் ஓகே, நமக்கு லெமன் லெமன் தான், ஓகேங்களா? இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா இந்த வாட்டரில் பிழிஞ்சு விட்டுருங்க, ஃபுல்லாக எடுத்துருங்க. அந்த சீட்ஸ் எல்லாம் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வேற எதுவுமே அந்த வாட்டரில் மிக்ஸ் பண்ண வேணாம். வாட்டரில் எலுமிச்சம்பழம் மிக்ஸ் பண்ணது மட்டும் போதும். இப்போ இந்த தண்ணியில் உங்ககிட்ட என்ன டவல் இருக்கோ கிச்சன் டவல் எடுத்து நல்லா டிப் பண்ணி நல்லா பிழிஞ்சு விட்டு பிழிஞ்சு விட்டு அந்த தண்ணியில் டிப் பண்ணி டிப் பண்ணி இந்த மாதிரி ஃபுல் ஸ்டவ்வையுமே க்ளீன் பண்ணிக்கோங்க. நார்மலாக மேலே இருக்க அந்த ரிங்ஸ் எல்லாமே நீங்கள் எப்பயும் போல் வாஷ் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்குற டிப் வந்து இந்த ஸ்டவ்வுக்கு தான். இதில் நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா கரையும் போகும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம எத்தனையோ கெமிக்கல் யூஸ் பண்ணி நம்ம கைக்கு டேமேஜ் ஆகும். பட் இது யூஸ் பண்ணுறதுனால நம்ம கைக்கு ஒன்றுமே ஆகாது. சூப்பராக ஜென்டில் ஃப்ரீயாக இருக்கும், நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கும். நம்ம கிச்சன் வந்து வாஷ் பண்ணும் போதே அவ்வளோ ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். இது கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லுமே நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். எப்படி பளிச்சுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஒரு 10 மினிட்ஸ் போதுங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப்.